வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அமைதியான முறையில் நடந்த சிவராத்திரி நிகழ்வுகள். புத்தளத்தில் மர்மமான முறையில் யுவதி உயிரிழப்பு. ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு பயண செலவு விவரம் வெளியானது. தென்கொரிய visa மோசடியில் சிக்க வேண்டாம், வெளியானது எச்சரிக்கை. தொடர்பான இலங்கை செய்திகள். நெடுங்கேணி வெடுக்குநாரி மலையில் சிவராத்திரி தின விசேட பூஜைகள் அமைதியாக இடம்பெற்றன. அந்த வகையில் மதியம் மலை உச்சியில் அமைந்துள்ள ஆதி லிங்கேஸ்வரருக்கு விசேட அபிஷேக பூஜைகள் இடம்பெற்றன. ஏனைய பரிவார தெய்வங்களுக்கும் விசேட ஆராதனைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து அடியவர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இம்முறை ஆலயத்தில் மாலை ஆறு மணி வரை மாத்திரமே பூஜைகளை நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் மாலை ஆறு மணி வரை ஆலயத்தில் விசேட வழிபாடுகளை மேற்கொண்ட பொதுமக்கள் அதன் பின்னர் தமது வீடுகளுக்கு சென்றிருந்தனர். இதேவேளை காலை முதல் ஆலய பகுதியில் நெடுங்கேணி போலீசாரால் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இருப்பினும் பொதுமக்களின் வழிபாட்டு செயற்பாடுகளுக்கு எவ்வித தடைகளையும் ஏற்படுத்தியிருக்கவில்லை. கடந்த வருடம் சிவராத்திரி தினமன்று மாலை ஆறு மணிக்கு பின்னர் சிவராத்திரி பூஜைகளை செய்ய முற்பட்டு எட்டு பேர் நெடுங்கேணி போலீசாரால் அடாவடியான முறையில் கைது செய்யப்பட்டனர். அந்த செயற்பாடு மத பதற்றம் ஒன்றை உருவாக்கி இருந்ததுடன் போலீசாரின் செயற்பாடுகளுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களும் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் கல்லடி பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் யுவதி ஒருவர் மர்மமான முறையில் நேற்று புதன்கிழமை உயிரிழந்துள்ளதாக புத்தளம் தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். புத்தளம் கல்லடி பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய யுவதியே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சம்பவ தினத்தன்று யுவதி தனது வீட்டில் மயங்கிய நிலையில் காணப்பட்டுள்ள நிலையில் அவரது பெற்றோர்கள் அவரை புத்தளம் ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இதன்போது யுவதியை சோதனையிட்டு பார்த்த வைத்தியர்கள் யுவதி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிய வந்துள்ளது. யுவதியின் உடற்பாகங்கள் அரச பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் புத்தளம் தலைமையக போலீசாரால் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை தாதியர்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாட்டின் புதிய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் தாதியர் சேவைக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ள குறைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பல கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் இன்று வியாழக்கிழமை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு முன்பாக ஒரு மணி நேர போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். மாவட்ட பொது வைத்தியசாலையின் தாதியர்கள் இன்று மதியம் உணவு வேளை நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை போராட்டத்தில் ஈடுபட்ட போதும் போராட்டத்தால் வைத்தியசாலை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் தங்களின் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார்கள். முன்னாள் ஜனாதிபதிகள் வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிடப்பட்ட பணம் குறித்து பிரதமர் விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இன்று நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது இது தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்தியுள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிடப்பட்ட பணம் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை மூவாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய். மைத்ரிபால சிறிசேன இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரை முன்னூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய். கோட்டாபய ராஜபக்ச இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை நூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய். ரணில் விக்ரமசிங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் ஐநூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய். அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஒன்று தசம் எட்டு மில்லியன். இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரையிலான காலகட்டத்தில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் அதிக செலவு செய்யப்பட்டது. இது ரூபா ஆயிரத்து நூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் என்று பிரதமர் மேலும் கூறியிருந்தார். பமுனுகம போலீஸ் பிரிவில் உள்ள உஸ் வெடகொய்யாவ கடற்கரையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி உஸ்வெடகொய்யாவ கடற்கரையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் தொடர்புடைய மீதமுள்ள சந்தேக நபர்களை கைது செய்ய பமுனுகம போலீசார் தற்பொழுது விசாரணை நடத்தி வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் நேற்று இரவு வல்பொல பகுதியில் பமுனுகம போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். கொலை செய்ய சதி செய்ததாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நேரத்தில் அதிகாரிகள் பன்னிரண்டு கிராம் ஐஸ் மெத்தம்பேட் மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கைக்குண்டை கைப்பற்றினர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வல்பொல் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து பமுனுகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென்கொரியாவில் இ எயிட் visa பிரிவின் கீழ் வேலை வாய்ப்புகளை வழங்க அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்துள்ளதாகவும் இந்த வேலை வாய்ப்புகள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் மட்டுமே வழங்கப்படும் என்று பணியகத்தின் தலைவர் கோசல் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் e nine visa பிரிவின் கீழ் வேலைவாய்ப்பு பெற்ற இளைஞர்கள் குழுவிற்கு விமான டிக்கெட்டுகளை வழங்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறினார். e eight visa பிரிவின் கீழ் வேறு எந்த நபரோ அல்லது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனமோ வேலை வாய்ப்புகளை வழங்க அனுமதிக்கப்படவில்லை. எனவே அவர்களுக்கு பணம் கொடுப்பதை தவிர்க்குமாறு கோசல விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். தென்கொரியாவில் வேலைகளில் சேர்க்கப்பட்ட புதிய visa வகை e eight visa வகையாகும். முறையான visa அறிவை கொண்ட தகுதியான நபர்களை மட்டுமே பணியமர்த்துகின்றோம். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திலிருந்து மட்டுமே e eight visa பிரிவின் கீழ் இளைஞர்கள் வேலைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். எதிர்காலத்தில் இந்த பணிகளுக்கான ஆட்சேர்ப்புக்கான வழிகாட்டுதல்கள் தயாரிக்கப்படும். தனிப்பட்ட பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் முறை மற்றும் தேவையான அடிப்படை தகுதிகள் குறித்து ஊடகங்கள் மூலம் வேலை தேடுபவர்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கோசல விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது உலக செய்தி. பாடகர் கே ஜே ஜேசுதாஸ் உடல் நலக்குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவலுக்கு அவரது மகன் விஜய் ஜேசுதாஸ் மறுப்பு தெரிவித்துள்ளார். பிரபல பாடகர் யேசுதாஸிற்கு நேற்று இரவு திடீர் உடல் நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக இந்திய ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் யேசுதாஸ் உடல்நிலை குறித்து வெளியான தகவலுக்கு அவரது மகன் விஜய் ஜேசுதாஸ் மறுப்பு தெரிவித்துள்ளார். தனது தந்தை யேசுதாஸ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வரும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவைகள் எனவும் தற்பொழுது நல்ல ஆரோக்கியத்துடன் அமெரிக்காவில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்தியாவில் நடைபெறும் மாஸ்டர்ஸ் கிண்ண கிரிக்கெட் போட்டிகளின் இன்றைய ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்கா அணியை இலங்கை மாஸ்டர்ஸ் அணி ஏழு விக்கெட்டுகளால் தோற்கடித்தது. போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய தென்னாப்பிரிக்கா அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி எண்பது ஓட்டங்களை பெற்றது. இதில் அம்லா எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றார். இதனை அடுத்து துடுப்பெடுத்தாடிய இலங்கை மாஸ்டர்ஸ் அணி பதினேழு தசம் இரண்டு ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி எண்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்று போட்டியில் வெற்றியீட்டியது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.